மனுஷனுக்கு லொல்ல பாத்தீங்களா? இன்னைக்கு அவங்க ஃப்ரெண்டு ஆக்காம்பாறை மீனை வலையில புடிச்சிட்டு வந்திருந்தாரு. அந்த அண்ணன் என்னமோ முழு மீனை தரேன் எடுத்துட்டு போடான்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனா இவரு எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, எனக்கு பாதி மீன் மட்டும் குடுறா, நான் மட்டும் தான் சாப்பிட போறேன், மத்தவங்க எல்லாம் ஃபங்க்ஷன்ல சாப்பிட்டு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு பாதி மீனை எடுத்துட்டு வந்துட்டு வரும்போதே என்னை திட்டாத அப்படின்னு சொல்லிட்டு தான் பைக்கை நிறுத்தினாரு.
மீன் பிச்சுண்ணா
என்ன பண்ணணும்?
புட்டு செய்யணும்.
புட்டா
புட்டு வேணாம், மீன் அவிச்சு சாப்பிடு, நான் மட்டும் சாப்பிடுவேன்.
நீ மட்டும் சாப்பிடுறியா?
ஆமாம், எனக்கு மட்டும் தான் மீன், அதான் கொஞ்சமாக எடுத்து வந்திருக்கேன்.
அப்ப நாங்க
உங்களாம் கிடையாது.
ஏன் லொல்லு பிடிச்ச மனுஷன் சொன்னேன்னு தெரியுதா? சரி மீனை நீயே கிளீன் பண்ணித்தா அப்படின்னு சொன்னா தண்ணியில போட்டு கழுவிட்டு குடலை மட்டும் எடுத்து போட்டுட்டு அவ்வளவுதான் கழுவியாச்சுன்னு சொல்றாரு. ஆமாங்க, இந்த மீனை வேக வச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. குடலை மட்டும் எடுத்துட்டு சும்மா கழுவிட்டா மட்டும் போதும். மற்ற மீன் மாதிரி கிடையாது. இந்த மீன் மேல செதிலே இருக்காது. நம்ம ஸ்ட்ரைட்டா தோலை உரிச்சிட்டு தான் செய்வோம். இதை வறுக்கிறதா இருந்தாலும் குழம்பு வைக்கிறதா இருந்தாலும். ஆனா இது வேக வச்சு சாப்பிட அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஒண்ணுமே இல்லைங்க, கொஞ்சமா தண்ணி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சமா மஞ்சள் பொடி, அதை மட்டும்தான் போட்டு நாங்கள் வேக வைப்போம். ஆனால் இப்போ ரீசன்ட் டைம்ஸாக கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா இருக்குமேன்ட்டு கொஞ்சம் காஞ்ச மிளகாய் தூளும் அதில் போட்டு வேக வச்சு சாப்பிட்றோம். எல்லா மீன் மாதிரி தாங்க இந்த மீனும் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். தண்ணி நிறைய வைக்காதீங்க, இல்லைன்னா தண்ணியில அந்த சத்தெல்லாம் போயிடும். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, நான் இன்னொரு பக்கம் திருப்பி போடுறேன். ஒரு கையாலே திருப்புறதால கொஞ்சம் சிரமமா இருக்கு. மீன் புட்டு செய்யற வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன் ஆக்காம்பாறை மீனுன்ட்டு. அந்த மீன் தான் இது. இதை புட்டும் செய்யலாம், புட்டு செஞ்சாலும் சூப்பரா இருக்கும். பாருங்க, தண்ணி சுண்டிடுச்சு, நல்லா மீனும் வெந்துருச்சு. அவ்வளவுதாங்க, முடிஞ்சிருச்சு இது. நீ எடுத்து தரணும்னு அவசியம் கிடையாது, நானே எடுத்துக்கிறேன்ட்டு சாரே போய் எடுத்துட்டு வந்தாரு மீனை. ஒழுங்கா காட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கு. என்ன சாப்பிட போறியா?
எஸ், யாருக்கு வேணுமோ அவங்க ஷேர் பண்ணிக்கலாம், வரவங்க வரலாம். முதல்ல இது இப்படி எடுக்கணும். இது எடுத்துட்டு இப்படி போடணும். அப்புறம் இது இப்படியே உரிக்கணும். இப்படி உரிச்சா இப்படி வந்துடும்.
இந்த மீன்ல முள்ளே இருக்காது, ஃபுல்லா சதையா தான் இருக்கும். சதை அப்படியே கட்டுக்கட்டா இருக்கும், சூப்பரா இருக்கும் மீன் சாப்பிட்றதுக்கு. ஆக்காம்பாறை பொதுவா சைஸ் சின்னதா தான் அதிகமா கிடைக்கும். இவ்வளவு பெரிய சைஸ் கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான். எப்படி இருக்கு?
சூடாக இருக்கு.
சூடா இருக்கு.
அப்புறம் இப்படி பிச்சு இப்படி போடணும். அப்புறம் இந்த தோல் எடுத்து இப்படி போடணும். அப்புறம் இங்கே இருக்க சரி எடுத்து சாப்பிடலாம், அதெல்லாம் வேணாம்.
இவ்வளோ பெரிய மீன் இருக்கும்போது அது எதுக்கு அப்படியா?
ம், இவ்வளோ பெரிய மீன் இருக்குது.
அது என்ன? ம் ம், ம், ம்.
சூப்பர். அப்படியா பார்த்தீங்களா சதை?
ஆ பாப்பா கட்டு.
அப்படியா?
ஆ.
சூப்பராக இருக்கும்.
ம்.
மீன் பார்த்தா ஃபுல்லாக சதை தான் இருக்கும்.
கட்டுக்கட்டாக இருக்கு சதை.
ம், முள்ளே இருக்காது.
நாய் நான் இரநூத்தி நாற்பது.